ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம BMSOLARSOLUTIONS Tirunelveli. இது வந்து தென்காசியில் நம்ம ஒரு கஸ்டமருக்கு வந்து சோலார் பேனல் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். அதோடைய வீடியோஸ் தான் தெரியுது. 3 கிலோவாட்டில் வந்து அவங்களுக்கு நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். இது வந்து அவங்க வீட்டு யூசேஜுக்கு மந்த்லி ஒரு 6000 ரூபாய் வரைக்கும் கரண்ட் பில் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது இப்போ நில் பண்ணி கொடுத்துருச்சு. அதுபோல் அவங்க வந்து ஒரு பெட்ரோல் கார் ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய யூசேஜுக்கு மாதம் 10,000 ரூபாய் வரைக்கும் அதுக்கு ஃபியூயல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அடிஷ்னலாக எனக்கு வந்து நான் ஒரு கார் வந்து சோலார் EV car வந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அதுக்கு எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 கிலோவாட் போட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து அடிஷ்னலாக ஒரு 3 கிலோவாட் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுடைய EV car வாங்கினதுக்கப்புறம் அதுக்கான மொத்த யூசேஜும் இந்த 3 கிலோவாட்டில் அவங்களுக்கு சரியாக போகுது. ஸோ மந்த்லி அதில் ஒரு 10,000 ரூபாய் வந்து அவங்க மிச்சப்படுத்துகிறாங்க. ஸோ இது மாதிரி நம்ம தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம்.